ஹலோ, வணக்கம். மக்களுக்கான அரசியல், மக்களுக்கான அரசியல் மக்களுக்கானது, மக்களுக்கான தலைவர்கள், மக்களுக்காய் வாழ்பவர்கள், இப்படின்னு நம்ம பல விடயங்களை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். மக்களுக்கான தலைவர்கள் எதிர்ப்பினை தவிர்த்து குறைகளை விலக்கி குறைத்து கூறுதலை ஒதுக்கி மக்களுக்கு எதை நிறைவாய் செய்தால் நன்மை அடைவார்கள் என்பதை தெரிந்து ஆராய்ந்து அறிந்து செயல்படுபவர்கள். அப்படிப்பட்ட தலைவர்கள் நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கிறார்கள். இன்னும் அதிகமாய் தேவை. தங்களுக்காய் வாழாமல் தங்களையே தாழ்த்தி உருவாக வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய ஆவல். அந்த ஆவல் 2026 தேர்தலில் நல்லதொரு தலைமைத்துவம் உண்டாகும். தலைவர்கள் இருக்கின்றனர், தலைமைத்துவ பண்பு அனைவரிடமும் உண்டாகும் என்பதோடு இந்த நல்ல சிந்தனையோடு நாம் அனைவரும் செயல்படுவோம், வாக்களிப்போம். நம்மளுடைய தலைவர்களிடத்தில் நல்ல ஒரு தலைமைத்துவ பண்பை எதிர்பார்ப்போம். நன்றி.